அநேகரோட வீடுகளில கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்படாத உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட இயேசுவை பத்தி தைரியமா பேச மாட்டேங்கிறீங்க. ஏன்னு கேட்டா சமாதானம் கெட்டு போயிடும் அப்படின்றதுக்காக. உலக சமாதானத்திலேயே வாழ ஆசைப்படுறீங்க, கிறிஸ்துவின் சமாதானத்துக்குள்ள வர மாட்டேங்கிறீங்க. கிறிஸ்துவின் சமாதானம் என்னது? முதல்ல ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்தும். அதுல ஏற்றுக்கொள்றவன் ஏற்றுக்கொள்ளாதவன் ரெண்டு பேர் மத்தியில பிரிவினை ஏற்படுத்தும். பிரிவினையும் சண்டை ஆனாலும் பரவாயில்ல, ரட்சிக்கப்பட்ட பிறகு இயேசுவின் நாமத்து நிமித்தமா என் குடும்பம் சமாதானமா வாழணும் அப்படி சூஸ் பண்றது இல்லை நம்ம. அதை ஒண்ணு கொரிந்தியர் ஒண்ணு, ஒண்ணு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து பவுல் சொல்றார், நான் ஒருவருக்கும் அடிமைப்படாதவனாயிருந்தும் நான் அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு என்னைத்தானே எல்லாருக்கும் அடி, என்னை யாரும் அடிமை ஆக்கலப்பா, என்னை யாரும் புடிச்சு வைக்கல. ஒரு ஆத்தும ரட்சிக்கப்படுறதுக்காக நான் அடிமையா போனாதான் ரட்சிப்பு நடத்த முடியும்னா நான் அடிமையா போகவும் தயார்ன்றார். பரலோகத்தில் இருக்கிற ஆண்டவர் பிதாவின் வலது பாரிசத்தில் இருக்கிற இயேசு மனித உருவம் எடுத்து பாவியாய் பாவிகள் மத்தியில மனித உருவம் எடுத்து மனுஷனா எ- அந்த இடத்தை விட்டு இறங்கி வந்தாதான் மனிதருக்கு ரட்சிப்பு அப்படின்னா அப்படி இறங்கி வர இயேசு தயாரா இருந்தார்ல. அப்ப இயேசுவை பின்பற்றக்கூடிய இயேசுவின் ஸ்தானாதிபதிகளாகிய நான் சொல்லும் பொழுது அவரை போலவே நாமும் அடிமையா போனாலும் பரவாயில்ல, ஒரு ஆத்ம ரட்சிக்கப்படுறதுக்கு நான் அதுக்கும் தயார் தான். அதுதான் கிறிஸ்தவ மனப்பான்மை, அதுதான் கிறிஸ்துவை போல வாழ்ற வாழ்க்கை. நம்ம வந்துட்டு தேவ சாயலாக மாற்றும் தேவனோடு இருப்பேன்னு பாட்டு பாடினா பத்தாது, உம்மை போல மாறணுமே ஏசையான்னு பாட்டு பாடினா பத்தாது, உமக்காக தானே ஐயா உயிர் வாழ்றேன்னு பாட்டு பாடினா பத்தாது. வாழ்க்கையில காட்டணும், வாழ்ந்து காட்டணும், பேசி காட்டணும், மக்களை கிறிஸ்து இயேசுவோடு இயேசுவுக்கு நேராய் நடத்தி காட்டணும். அது முக்கியம்.